அடிக்கரும்பு மட்டும்தான் அதிகம் இனிக்கும். ஆனால் அண்ணன் முத்துக்குமார் அவர்களின் படைப்புகள் அனைத்தும் எந்த பக்கம் எடுத்து சுவைத்தாலும், எந்த பக்கம் எடுத்து சுவைத்தாலும் இனிக்கும் திருப்பதி லட்டு போல அண்ணனின் படைப்புகள் அனைத்துமே பல்வேறு தரப்புகளில் பல கவிஞர்கள் பாடவிருக்கிறார்கள். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பகுத்தறிவு. பகுத்தறிவு என்பது சிந்தனையின் கூர்மையே பகுத்தறிவு ஆகும். அதைத்தான் வள்ளுவர் நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆகப்படும் என்கிறார். அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் பல பாடல்கள் எழுதியுள்ளார். ஒவ்வொரு பாடலிலுமே தனது தன்னம்பிக்கை நிறைந்த கருத்துக்கள், அதில் பகுத்தறிவு நிறைந்த செறிந்த கருத்துக்களைத்தான் எழுதியுள்ளார். பல்வேறு உதாரணங்களை எடுத்து காட்டலாம். நான் மகான் அல்ல என்ற படத்தில் வா வா நிலவை பிடித்து வரவா வெள்ளி பொம்மையாக்கி வரவா, அந்த பாடலில் நதிகள் வந்து கடலை போய் சேரும், மீண்டும் வந்து மறுபடியும் மழையாகி மறுபடியும் மேகம் முத்தா மாறும். அந்த பாடலெல்லாம் கேட்டு பாருங்க. அந்த பாட்டுக்கு கூடவே வரும் ஒரு வட்டம் போலதான் வாழ்க்கை. அந்த வட்டத்தை விட்டு நீ வெளியே வர முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டுனா உனக்கு இந்த வட்டத்தை, இதுதான் வட்டம், இதை விட்டு வெளியே போக முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டா உன் வாழ்க்கை துயரம் இல்லைன்னு முடிப்பார். அதே அந்த வட்டத்தை வச்சு அயன் படத்துல டமக்கு டமக்கு டமா அந்த பாடல்ல வந்து அந்த இதுல சொல்ற, வட்டம் போட்டே நீ வாழ்வதற்கு வாழ்க்கை என்ன கணிதமா. ஒரே இதுதான் வட்டம்னு சொல்லிட்டு இது முடியாதுன்னு பாரு, வட்டத்தை நீ போட்டு நீ ஏன்டா இருக்கிற பாரு. இதுதான் பகுத்தறிவு. திருவள்ளுவர் என்ன சொல்லுவாரு? பொய் சொல்லும் பாரு, சொல்லக்கூடாது பாரு, தைரியமா இருப்பாரு, அதே சமயம் பயந்து போயிருப்பாரு. அந்த மாதிரி அண்ணனோட படைப்புல எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கு. மேக்சிமம் அண்ணனோட படைப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டும் அதே மாதிரி தான் இருக்கு. அதனால பகுத்தறிவு நிறைந்த கருத்துக்கள் நிறைய இருக்கு. இப்ப தேசிய விருது பெற்ற ஆனந்த யாழை மீட்டுகிறார். அந்த பாட்டுல வர சரணத்துல வர வரிகள், அடி கோவில் எதற்கு தெய்வம் எதற்கு உனது புன்னகை போதுமடி. அதுதான் பகுத்தறிவு. குழந்தையும் தெய்வம் ஒன்றுன்றாங்கல்ல, அப்ப உன்னுடைய புன்னகை போதும், கோயில் எதுக்கு தெய்வங்கள் எதுக்குன்றார். அதே தான் சொல்ல வராரு, தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும். யாரு தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும்? தோற்கலாம், முடியும் முடியாதுன்னு சொல்ல, தோற்றே போகும். எதனால? தந்தையின் அன்பு முன்னே. இதுதான் பகுத்தறிவு. தெய்வங்கள் எல்லாம் நிச்சயம் போகும், தோற்கலாம் அப்படின்னு சொல்லல, தோற்றே போகும். யாரு முன்னாடினா தந்தையின் அன்பு முன்னே. இந்த பகுத்தறிவு நிறைந்த கருத்துக்கள் ஏராளம். காலம், இடம் இதெல்லாம் கருதி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணன் முத்துக்குமார் அவர்களின் பூத உடலுக்குத்தான் அல்ப ஆயுசே தவிர அவரது படைப்புகளுக்கு என்றும் தீர்க்க ஆயுசு. இந்த காடு, மலை, மண், காற்று இருக்கும் வரை இவரது கானம் உலகத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அவன் கசப்பை தின்று இனிப்பை துப்பியவன், கோடி கணக்கு முன்னே ஓடி தப்பியவன், இருளில் புதைந்து வெளிச்சத்தில் முளைத்தவன், தமிழ் கற்றதினாலேயே தப்பி பிழைத்தவன். அடுத்து கவிதை வாசிக்க வருகிறார் கவிஞர் லாசர் அவர்கள்.